Vels film international doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் ஒன்று முதல் திரையரங்குகளில்.
எங்கும் எதிலும் பிரம்மாண்டம். இது அம்பானி வீட்டு கல்யாணம். குவிந்து கிடக்கும் பிரபலங்கள், தயாரான தடபுடலான விருந்துகள், மூச்சடைக்க வைக்கும் மூன்று நாள் ஸ்பெஷல். ரிலையன்ஸ் குழுமத்தின் தலைவர் முகேஷ் அம்பானியின் மகன் ஆனந்த் அம்பானிக்கும் பிரபல தொழில் அதிபர் வீரேன் மர்ச்சண்டின் மகள் ராதிகா மர்ச்சண்டிற்கும் பிரம்மாண்டமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இந்தியாவில் பிரபல முன்னணி தொழிலதிபராக இருப்பவர்தான் முகேஷ் அம்பானி. இவருக்கும் இவரது மனைவியும் ரிலையன்ஸ் அறக்கட்டளையின் தலைவருமான நீதா அம்பானிக்கும் மொத்தம் மூன்று குழந்தைகள் உள்ளனர். முதல் இரண்டு பேர் இரட்டையர்கள். இதில் இரட்டையர்களான ஆகாஷ் மற்றும் ஈஷாவுக்கு ஏற்கனவே திருமணம் முடிந்துள்ள நிலையில் வீட்டின் கடைசி மகனான ஆனந்த் அம்பானிக்கும் ராதிகா மர்ச்சண்டிற்கும் ஜூலை பனிரெண்டாம் தேதி திருமணம் நடைபெற உள்ளது. அதற்கு முன்னதாக திருமணத்திற்கு முந்தைய கொண்டாட்டம் மார்ச் ஒன்றாம் தேதி தொடங்கி மூன்றாம் தேதி வரை மூன்று நாட்கள் குஜராத் மாநிலம் ஜாம்நகரில் நடைபெறுகிறது. முன்னதாக ஜாம்நகர் மக்களுக்கு அம்பானி குடும்பம் அளித்த ப்ரீ வெட்டிங் விருந்து உபச்சாரமும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இதில் ஜாம்நகரில் உள்ள ஜோர்வாட் கிராமத்தைச் சேர்ந்த உள்ளூர் வாசிகளுக்கு ஆனந்த் அம்பானி மற்றும் ராதிகா மர்ச்சன்ட் ஆகியோர் பாரம்பரிய உடை அணிந்து அனைவரையும் வணங்கி உணவு பரிமாறினார்கள். முகேஷ் அம்பானி, ஆனந்த் அம்பானி மற்றும் அம்பானி குடும்பத்தைச் சேர்ந்த மற்ற உறுப்பினர்களும் ராதிகா மர்ச்சண்டும் குஜராத்தின் பாரம்பரிய உணவுகளை கிராம மக்களுக்கு வழங்கினர். சுமார் ஐம்பத்தி ஓராயிரம் உள்ளூர் மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. உலகமெங்கிலும் இருந்து சுமார் ஆயிரத்து இருநூறு விருந்தினர்கள் ப்ரீ வெட்டிங்கில் பங்கு பெறப் போவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா மற்றும் உலகெங்கும் உள்ள பல பிரபலங்களுக்கு அழைப்பு விடப்பட்டுள்ள நிலையில் ஒவ்வொருவராக குஜராத் ஜாம்நகரில் வந்து இறங்குகின்றனர். முதல் நாள் நிகழ்வில் எலிகண்ட் காக்டெயில் ஆடை குறியீட்டினை விருந்தினர்கள் அணிகின்றனர். அடுத்த நாள் ஜங்கல் ஃபீவர் என்னும் ஆடை குறியீடு என்று மூன்று நாளும் வெவ்வேறு உடைகள் திட்டமிடப்பட்டு நிகழ்ச்சி நடக்கும் என சொல்லப்படுகிறது. ஆசியாவின் முன்னணி கோடீஸ்வரரான முகேஷ் அம்பானி வீட்டு திருமணம் என்பதால் பல துறை சார்ந்த பிரபலங்களும் ஒரே இடத்தில் குவிந்து வருகின்றனர். இந்த நிகழ்ச்சியில் பாலிவுட் பிரபலங்களான ஷாருக் கான், அமிதாப் பச்சன், இந்திய தொழிலதிபர்கள் கௌதம் அதானி, குமார் மங்கள் பிர்லா, உலக தொழிலதிபர்களான Mark Zuckerberg, Bill Gates, cricket வீரர்கள் டோனி, பிராவோ, சச்சின் டெண்டுல்கர், ஹர்திக் பாண்டியா, கே எல் ராகுல் ஆகியோர் குடும்பத்துடன் வந்துள்ளனர். டோனி தொடக்கத்தில் வைத்திருந்த நீளமான முடியுடன் நிகழ்ச்சியில் வலம் வருகிறார். மேலும் கூகுள் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை, முன்னாள் கனடா பிரதமர் ஸ்டீபன் ஹார்பர், முன்னாள் ஆஸ்திரேலிய பிரதமர் கெவின் ரூட், முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மகள் இவான்கா ட்ரம்ப் ஆகியோர் வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்று நாள் கொண்டாட்டத்தில் பிரபல பாப்பாடகி ரியானா மற்றும் குழு உள்ளிட்ட பிரபல சர்வதேச கலைஞர்களின் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட உள்ளன. இந்த நிகழ்ச்சியில் பாடகி ரியானா இசை நிகழ்ச்சி நடத்த அவருக்கு எட்டு முதல் ஒன்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் சம்பளமாக வழங்கப்பட இருக்கிறது. இந்திய மதிப்பில் அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தி நான்கு கோடி ரூபாய் வரை சம்பளம் இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதில் இசையமைப்பாளர் அரிஜித் சிங், அஜய் அதுல் மற்றும் தில்ஜித் தோசாஞ்ச் ஆகிய சிறந்த இந்திய இசைக்கலைஞர்களும் இணைந்துள்ளனர். மூன்று நாள் நிகழ்ச்சியை முன்னணி செய்தி சேனல்கள் நேரடி ஒளிபரப்பு செய்கின்றனர். திருமணத்திற்கான ப்ரீ வெட்டிங் கொண்டாட்டம் மற்றும் ஜூலை மாதம் நடைபெறும் திருமண விழா சேர்த்து சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் செலவில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த செலவானது அம்பானியின் சொத்து மதிப்பில் ஒரு சதவீதம் தான் என்ற தகவல் பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. தொடர்ந்து மூன்று நாள் ப்ரீ வெட்டிங் ஷூட் களை கட்டி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.